எப்படி தம்பி இருப்பா அந்த பொண்ணு?
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கிட்ட வந்தா ஒருத்தர் மறுத்து.
அடேங்கப்பா.
நீ சுமாரியா புளி மூட்டை.
புளி மூட்டையா?
கௌதமன் சார் என்னுடைய நல்ல நண்பர். அடிக்கடி தொலைபேசியில் உரையாடி கொண்டிருப்போம். என்னுடைய படங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து என்கிட்ட பேசிக்கொண்டே இருப்பார். நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரு திரையுலகத்தை சேர்ந்த ஒரு நண்பர். இந்த படம் நான் வந்து எடிட்டில் பார்த்துட்டேன். ஆக்சுவலாக மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கிறது. இந்த அரசியல் எல்லாத்தையும் தாண்டி உலகத்தில் ஒரே ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, வளர்ச்சிங்கிற பேரில் இந்த உலகத்தில் ஏற்படுகிற தொழிற்சாலைகள் எப்படி இன்னொரு மக்களுக்கு, பக்கத்தில் இருக்கிற கிராமத்திற்கு எவ்வளோ பெரிய சேதத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான் இந்த எல்லா இடங்களையும் நம்ம பார்க்க காண கிடைக்காத ஒன்று. ஸ்டெர்லைட் ஆலை இருக்குது, நிலக்கரி சுரங்க ஆலை இருக்கிறது அப்படின்னு நம்ம அந்த ஆலை இல்லாத ஒரு சென்னை போன்ற ஒரு நகரத்தில் இருக்கிற போது, இந்த ஆலை இருக்கிற ஒரு நகரத்தின் அருகே இருக்கிற கிராமங்கள், அந்த விவசாய நிலம் எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக பிரமாதமாக பிரம்மாண்டமாகவும் உணர்வுபூர்வமாகவும் இந்த படம் பேசுகிறது. இதை தாண்டி எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்சது வந்து தமிழ் கௌதமன். தமிழை நான் மேடைக்கு அழைக்கணும்னு ஆசைப்படுறேன். தமிழ் வந்து சாரோட பையன், பிரமாதமா பண்ணியிருக்கான் அந்த படத்துல. ஒரு பெரிய நான் படம் பார்த்துட்டு சொன்னேன், உங்களோட உங்க பையன் போர்ஷனை ரொம்ப ரசிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து இந்தியன் படத்துல வந்து ஒரு ரோலுக்கு வந்து ஒரு பையன் வேணும் அப்படின்னு கேட்டப்ப வந்து சங்கர் சார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து கௌதமன் சாரோட பையன் இருக்கான், பிரமாதமா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோலாம் காமிச்சேன். அப்போ அவர் சொன்னார், ஹீரோ அறிமுகப்படுத்துறதுக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
அச்சீவ் பண்ணணுன்றது படத்தில் நல்லா நடிச்சிருக்கேன். தனுஷ் படத்தில் இட்லி கடையிலையும் நல்ல கேரக்டர் பண்ணால் ரொம்ப பேர் நடித்தோம். ஸோ நல்ல நடிகனாகி நீ வரணும். மற்ற ஏரியாலாம் இப்போ வேண்டாம். உனக்கு சொல்ல வேண்டியது என்னோட கடமை. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், நன்றி. எனக்கும்.